வள்ளலார் சொல்லியது ஆண்டவர் தீப முன்னிலையில் விளங்குகின்றபடியால் உங்களுடைய காலத்தை வீணில் கழிக்காமல் தீபத்தை புறத்தில் வைத்து தடைபடாது இடைவிடாது ஆராதியுங்கள் என்று தெளிவாக விளக்கியுள்ளார். ஆதலால் தீபத்தை இடைவிடாது கண்களை திறந்து கொண்டு பார்த்து தியானம் செய்ய வேண்டும். கண்ணில கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். கையற விலாது நடுக கண் புருவ பூட்டு கண்டு களி கொண்டு திறந்து உண்டு நடுநாட்டு. என்மன கண்ணே என்னருட் கண்ணே என்னிரு கண்ணே என் கண்ணுன் மணியே கண்களிக்க புகை சிறிதும் காட்டாதே விளங்குகின்ற கற்பூர விளக்கே. கண்ணே கண்மணியே கருத்தே கருத்தின் கனிவே விண்ணே வினநிறைவே சிவ சிவ தனி மெய்ப்பொருள. வள்ளலார் வாக்கு. மேலே சொல்லியபடி செய்து பாருங்கள், செய்து வாருங்கள், உங்களுக்கே அனுபவம் தானே கிடைக்கும். மற்றவர்கள் சொல்லுவதை ஏதாவது ஒன்று சொல்ல கேட்டு அதன்படி நடந்தால் சிறு ஒளி உண்டாகும். அதனால் பல் இழித்து இருமாந்து கெட நேரிடும் என்று வள்ளல் பெருமான் மிக தெளிவாக விளக்கியுள்ளார். மேலும் ஆடாதீர் சற்றும் அசையாதீர் வேறு ஒன்றை நாடாதீர் பொய் உலகை நம்பாதீர் வாடாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வீர் விரைந்து இனி இங்கு என் மார்க்கமும் ஒன்றாமே என்றும் மேலும் கண்டது எல்லாம் அனித்தியமே கேட்டது எல்லாம் பழுதே கற்றது எல்லாம் பொய்யே நீர் கழித்தது எல்லாம் வீணே உண்டது எல்லாம் மலமே உட்கொண்டது எல்லாம் குறையே உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்தலிரே விண்டதினால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெயின் நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்து எண்டகு சிற்றம்பலத்தே என் தந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே என்பதை தெளிவாக விளக்கி உள்ளார். நம்முடைய அக அனுபவத்திற்கும் அறிவு விளக்கத்திற்கும் அருளை பெறுவதற்கும் எவை எவை தடையாக இருக்கின்றதோ அவற்றை எல்லாம் அப்புறம் தள்ளிவிட்டு வள்ளல் பெருமான் சொல்லியதை மட்டுமே கடைபிடிக்க வேண்டும். ஆதலால் மேலே கூறிய வண்ணம் சந்தேகமில்லாமல் சுத்த சன்மார்க்க ஞான தீப ஒளியை பார்த்த தியானம் செய்து வாருங்கள். தீபத்தை இடைவிடாது தொடர்பு கொண்டு தியானம் செய்பவர்களை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இடைவிடாது தொடர்பு கொண்டு அருளை வழங்கி காப்பாற்றுவார். தியானம் செய்யும் அண்டபிண்ட திசைகள்: 1 வடக்கு பாகம் நட்சத்திர பிரகாசம், 2 கிழக்கு பாகம் சந்திர பிரகாசம், 3 மேற்கு பாகம் சூரிய பிரகாசம், 4 தெற்கு பாகம் அக்கினி பிரகாசம், 1 கிழக்கு திசையை நோக்கி தியானம் செய்கின்றது போக சித்தியை பெறுவதற்கு, 2 மேற்கு திசையை நோக்கி தியானம் செய்கின்றது சொர்ண சித்தியை பெறுவதற்கு, 3 வடக்கு திசையை நோக்கி தியானம் செய்கின்றது சித்த சுத்தியை பெறுவதற்கு.
4 தெற்கு திசையை நோக்கி தியானம் செய்கின்றது சாகா கலையை நித்திய தேகத்தையும் ஞான சித்தியை பெறுவதற்கு என்று திசைகளின் தன்மைகளை விளக்கமாக தெரிவித்து உள்ளார். வடக்கு கார்புறம், தெற்கு தலைப்பாகம். இதனால்தான் தெற்கு ஞானத்தில் சிறந்தது என்பதாகும். வடக்கு அஞ்ஞானத்தில் அழுந்தியது என்பதாகும். தலைக்கீழ் காலமேல் என்பதற்கு நியாயம். மனிதனுக்கு மட்டும் தலைமேல் நோக்கி இறைவன் படைத்துள்ளார். மனிதன் மேலே செல்ல வேண்டும் என்பதால தலைகீழாக படைக்கப்பட்டு உள்ளது. அதனால் தான் மனிதனுக்கு உயர்ந்த அறிவு இறைவனால் கொடுக்கப்பட்டு உள்ளது. உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டிய நாம் உயர்ந்த அறிவு இருந்தும் தாழ்ந்த நிலையிலே வாழ்ந்து மரணம் அடைந்து கொண்டு வருகின்றோம். இனி உயர்ந்த அறிவை பயன்படுத்தி மேல்நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக சுத்த சன்மார்க்க ஞான தீப தியான பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். அடி கீழ் மூடி மேல் அடி தலைமுடி கால் தலை கிழக்கு கால் மேற்கு கிழக்கு தாழ்ந்தது மேல் திக்கு உயர்ந்தது. மேலும் இவற்றை அனுபவத்தால் அறிக என்கின்றார் வள்ளலார். நாம் வள்ளலார் சொல்லியபடி சுத்த சன்மார்க்க ஞான தீப தியானம் செய்து வந்த ஆள் அனுபவம் தானே விளங்கும் என்கின்றார். வள்ளல் பெருமான் சொல்லியபடி வள்ளலார் பதிவு செய்துள்ள பாடல்: ஆதியும் அந்தமும் இல்ல தோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமின்கள் சுகம் பெற விளைவீர் நீதி கொண்டு உரைத்தேன் இது நீவீர் மேலே ஏறும் வீதி மற்றைய வீதிகள் கீழ் செல்லும் வீதி. மேலே கண்ட பாடலில் ஜோதி தன்னையே நினைமின்கள் சுகம் பெற விளைவ ஈர் என்றும் அந்த ஜோதிதான் உங்களை மேலே ஏற்றி துன்பத்தை ஒழித்து சுகத்தை தரும் என்றும் இது சத்தியம் என்றும் இறைவன் ஆணைப்படி சொல்லுகின்றேன் என்றும் மற்றையவர்கள் காட்டும் வழிகள் யாவும் கீழச் செல்லும் வீதி, அதாவது மரணம் வரும் வழியாகும் என்றும் அது உங்களை அழித்துவிடும் என்றும் தெளிவாக விளக்கியுள்ளார். உண்மையான ஆன்ம ஒழுக்கமும் ஜீவகாருண்யம் மான புற ஒழுக்கமும் அக விசாரமும் புற விசாரமும் உள்ள ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உர இமை உள்ளவர்களின் ஆன்மாவில் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உயிர்களின் தகுதிக்கு தகுந்தாற்போல் அருள் புரிவார். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எங்களிடம் தொடர்பு கொள்ளுங்கள், இலவசமாக சொல்லித்தரப்படும். இதுவே உத்த சன்மார்க்க ஞான சரியை என்னும் ஞான தீப ஒளியின் சுத்த சன்மார்க்க தியானம் செய்யும் முறையாகும். இதைத்தான் ஞான சரியை பாடலின் முதல் பாடலாக பதிவு செய்து உள்ளார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்று எழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்து அரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணம் இல்லாப் பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்து உரையேன் பொய் புகழேன் சத்தியன் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே என்னும் பாடலின் வாயிலாக உண்மையை உணர்ந்து மெய்ப்பொருளை தெரிந்து அதனுடன் தொடர்பு கொண்டால் மட்டுமே அழியாத நிதியாகிய அருள் அமுதம் என்னும் நிதி கிடைக்கும்.
அருள் அமுதம் என்னும் அழியாத நிதி கிடைத்தால் மட்டுமே மரணத்தை வெல்ல முடியும். அந்த அருள் அமுதம் உள்ள இடம்தான் சிற்சபை என்னும் ஆன்மா இருக்கும் இடமாகும். அந்த இடத்தை விட்டு வேறு எந்த இடத்தை தேடினாலும் அருள் அமுதம் கிடைக்காது. வள்ளல் பெருமான் தெளிவாக பதிவு செய்துள்ள பாடல் குறித்து உரைக்கின்றேன். இதனை கேண்மின், இங்கே வம்மின். கோணும் மன குரங்காலே நாணுகின்ற உலகிற் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய் உரையை பொய் உரையாய் வேறு நினையாதீர். பொறித்த சமயம் மதமெல்லாம் பொய் பொய்யே, அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருள் என கண்டு அறிமின். செறித்து சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின். சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. மேலே உள்ள பாடலில் குறிக்கும் சிவம் என்பது அருட்பெருஞ்சோதியை குறிப்பதாகும், ஆன்மாவை குறிப்பதாகும். சமயத்தில் சொல்லும் சிவனை குறிப்பது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் அப்படி நினைத்துக் கொள்வார்கள் என்பதால் அதை சுத்த சிவம் என்பார் வள்ளலார். சுத்த சிவம் என்பது ஒளியை குறிப்பதாகும். சுருக்கமாக சொல்லி உள்ளோம், விரிவாக புத்தகமாக வெளியிட்டு மக்களுக்கு தரவுள்ளோம். படித்து முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்றும் துணையாக இருப்பார்.